அந்த காலத்தில் ஒரு கல்லூரி பேராசிரியை வானொலியில் பேசிக் கொண்டிருந்தார். பேசிக் கொண்டிருந்தார் என்று சொல்வதை விட அடித்து துவைத்து கிழித்து கொண்டிருந்தார் என்றே சொல்லலாம். அவர் அப்படி கடுமையாக தாக்கி பேசிக் கொண்டிருந்தது யாரை தெரியுமா? நமது கவிஞர் கண்ணதாசனை. ஆம், அடுக்கடுக்கான ஆதாரங்களோடு அந்த பெண் பேராசிரியர் வானொலியில் பேசிக் கொண்டிருந்தார். இதோ அது பற்றி அந்த பேராசிரிய பெண்ணே சொன்னது. ஒரு முறை சென்னை வானொலியில் இலக்கியங்களும் திரைப்பட பாடல்களும் என்ற தலைப்பில் ஒரு உரை நிகழ்த்த என்னை அழைத்திருந்தார்கள். நான் உரை நிகழ்த்திய போது இலக்கியங்களில் சொல்லப்பட்ட பல விஷயங்களை கவிஞர் கண்ணதாசன் எப்படி தன் பாடல்களை எடுத்து கையாண்டிருந்தார் என்பதை சொல்லி விளக்கி, கிட்டத்தட்ட கண்ணதாசன் பண்டைய இலக்கியங்களில் இருந்து நிறைய காப்பியடித்துள்ளார் என்கிற ரீதியில் என்னுடைய உரையை நிகழ்த்தினேன். ஒளிப்பதிவு செய்யப்பட்டு இரண்டு நாள் கழித்து என்னுடைய உரை வானொலியில் ஒளிபரப்பானது. அவ்வளவுதான், அடுக்கடுக்கான போன்கால்கள். யார் யாரோ போன் செய்து பாராட்டினார்கள். சபாஷ், இத்தனை காலம் இதை கண்ணதாசனே சொந்தமாக எழுதியிருக்கிறார் என நினைத்து கொண்டிருந்தோம். நீங்கள் சொன்ன பிறகுதான் இலக்கியங்களில் இருந்து இதையெல்லாம் காப்பியடித்திருக்கிறார் கண்ணதாசன் என்பது தெரிகிறது. அற்புதமாக பேசினீர்கள். இந்த தினுசில் பலரது பாராட்டுகளும் போன்கால்கள் மூலமாக வந்து குவிந்து கொண்டே இருக்க உச்சி குளிர்ந்து போனது அந்த பேராசிரிய பெண்ணுக்கு. மறுபடியும் ஒரு போன்கால். இது யாருடைய பாராட்டோ என பரவசத்துடன் போனை எடுத்தார் அந்த பேராசிரிய பெண். மறுமுனையில் ஒலித்த குரல், நான் கண்ணதாசன் பேசுகிறேன். பதறிப்போனார் அந்த பெண். அவருக்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. உலர்ந்து போன உதடுகள் ஒட்டிக்கொள்ள, போனை பிடித்திருந்த கை கை நடுநடுங்க, சொல்லுங்க சார். சற்று முன்னர் வானொலியில் உங்கள் உரை கேட்டேன். மிக அருமையாக பேசியிருந்தீர்கள். ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பண்டைய இலக்கியங்களிலும் இதிகாசங்களிலும் சொல்லப்பட்டிருக்கும் பல நல்ல விஷயங்கள் உங்களை போன்ற பேராசிரியர்கள், பண்டிதர்கள் மட்டத்தோடு நின்றுவிடுகின்றன. ஆனால் திரைப்பட பாடல்கள் என்பது நாட்டின் கடைக்கோடியில் குக்கிராமத்தில் பள்ளிக்கூடமே போகாத மாடு மேய்க்கும் சிறுவன் வரை சென்றடையக்கூடிய வலிமை பெற்றது. அதனால் இலக்கியங்களில் சொல்லப்பட்ட பல நல்ல விஷயங்கள் அவர்களையும் சென்று சேர வேண்டும் என்று அவற்றை எளிமைப்படுத்தி தருகிறேன். உதாரணமாக, திருமணங்களில் ஓதப்படும் சமஸ்கிருத வேத மந்திரங்களில் கணவன் மனைவிக்கு இடையேயான மன ஒற்றுமையை எடுத்துக்காட்ட, நான் மனமாக இருந்து நினைப்பேன், நீ வாக்காக இருந்து பேசு என்று ஒரு வரி வரும். அது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் அதையே நான் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்று எழுதிய போது பெரும்பாலான மக்களை சென்றடைந்தது. இது தவறு என்று சொல்கிறீர்களா?
ஆல் இந்திய ரேடியோவில் ஆரவாரமாக பேசிய அந்த பெண் இப்போது அடுத்த முனையில் பேசிக் கொண்டிருந்த கண்ணதாசனுக்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினார். மன்னித்துக் கொள்ளுங்கள் சார் என்றார். இந்த நிகழ்வை பத்திரிகையில் பகிர்ந்து கொண்ட அந்த பேராசிரிய பெண் சொன்ன முத்தாய்ப்பு வார்த்தை, கண்ணதாசன் சொன்னதை கேட்டது முதல் அவர் மேல் எனக்கு இருந்த மதிப்பு பல மடங்கு அதிகரித்து விட்டது. இந்த பேராசிரியைக்கு கண்ணதாசன் மீது மதிப்பு அதிகரிக்க காரணம் அவர் பேச்சில் இருந்த எளிமை, உண்மை. அடுத்த காரணம், திரை உலகின் உச்சத்தில் இருந்த காலத்திலும் இந்த பெண்ணுக்கு அவரே போன் செய்து தன் தரப்பு நிலைமையை விளக்கி சொன்ன பண்பு, பணிவு. ஆம், உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும்.